இந்தியா ஒரு டிஜிட்டல் பெரும் புயலால் சூழப்பட்டுள்ளது. அது 19 நிமிட வைரல் வீடியோ. இந்தச் சொற்றொடர் சமூக ஊடகங்களில் வெடித்து பரவி ஒரே இரவில் அதிகம் தேடப்பட்ட சொல்லாக மாறியது. ஆனால் இது வெறும் ஒரு போக்கு மட்டுமல்ல, குறுக்கு தாக்குதலில் சிக்கிய அப்பாவி பெண்களுக்கு இது ஒரு பெரும் கொடுங்கனவு. ஒரு மர்மமான 19 நிமிடம் 34 வினாடி கொண்ட ஆபாசமானது என்று கூறப்படும் வீடியோ முன்னெப்போதும் இல்லாத வேகத்தில் பரவத் தொடங்கியது. அதன் மூலம் தெரியவில்லை. அதன் உள்ளடக்கம் சரிபார்க்கப்படவில்லை. ஆனாலும் 2025 டிசம்பர் தொடக்கத்திற்குள் இலட்சக்கணக்கானோர் பதற்றத்துடன் அதை தேடினர். இது உண்மையான காட்சிகளை விட வேகமாக பரவிய ஒரு டிஜிட்டல் காட்டுத்தீயை உருவாக்கியது. அதன்பின் பேரழிவுகரமான துணை சேதம் ஏற்பட்டது. இன்ஸ்டாகிராம் கிரியேட்டர் சன்னத் போன்ற பெண்களின் வாழ்க்கை தலைகீழானது. அவரது கருத்து பகுதி 19 நிமிடங்கள் என்ற குறிப்புகளால் நிரம்பி வழிந்தது. இது ஒரு பொது வேண்டுகோளை விடுக்க அவரை தூண்டியது. நான் அவளை எந்த வகையிலாவது ஒத்திருக்கிறேனா? அப்படியானால் எனக்கு சம்பந்தமில்லாத ஒன்றிற்கு நான் ஏன் பழிக்கப்பட வேண்டும்? அல்காரிதம்களால் பெருக்கப்பட்டு பரவிய இந்த சரிபார்க்கப்படாத காட்சிகள் தவறான குற்றச்சாட்டுகள் மற்றும் துன்புறுத்தல்களின் பெரும் பாய்ச்சலுக்கு வழிவகுத்தது. எண்ணற்ற பெண்கள் ஆட்சேபகரமான செய்திகளை எதிர்கொண்டனர். ஆதாரமற்ற ஆன்லைன் ஊகங்களால் அவர்களின் நற்பெயர்கள் சிதைக்கப்பட்டன. இது ஒரு திகிலூட்டும் நினைவூட்டல். கட்டுப்படுத்தப்படாத ஆன்லைன் ஆர்வம் உண்மையான வாழ்க்கையை சிதைக்க முடியும், டிஜிட்டல் கிசுகிசுக்களை பேரழிவுகரமான மனித இழப்புகளாக மாற்றுகிறது.